வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது ரவை உப்புமா. இப்போ இந்த ரவை உப்புமா செய்கிறதுக்கு நான் ரவை எடுத்து வச்சிருக்கிறேன். இது வறுக்காத ரவை. இப்போ இதில் நீங்கள் எடுக்கிற ரவைன்ற அளவு தண்ணி எல்லாம் ஒரே கப்பால் எடுத்துக்கொள்ளுங்க. அளவு உங்கள்கிட்ட எந்த கப் இருக்கோ அதால் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இந்த கப்பால் 2 கப் ரவை எடுத்திருக்கிறேன். முதல்ல இதை நாங்கள் வறுத்து கொள்ள போகிறோம். இது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அளவுக்கு அடுப்பை குறைச்சி வச்சு வறுத்து கொள்ளணும். இது வறுபட்டு வரைக்கும் நல்ல ஒரு வாசம் வரும். அந்த நேரம் இறக்கி கொள்ளலாம். இப்போ எனக்கு இது அளவாக வறுபட்டு வந்துட்டுது, இறக்கி கொள்கிறேன். இப்போ உப்புமா செய்ய வேண்டிய சட்டியில் ஒரு மேசக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு மேசக்கரண்டி நெய் சேர்த்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் இதுக்கு நெய் சேர்த்து செய்ய அந்த உப்புமா இன்னும் நல்ல வாசமாக இருக்கும். இல்லை உங்களுக்கு நெய் சேர்க்க பிடிக்காட்டில் இதுக்கு பதிலாக எண்ணெய் சேர்த்து கொள்ளுங்கோ. இப்போ இது சூடாகட்டும். காத்தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், இதோட வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு வெங்காயம் எடுத்து ஓரளவு பெருசாக வெட்டி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இதில் உரைப்புக்காக மிளகாய் சேர்த்துக்கொள்ள போகிறேன். நான் தனியாக செத்தல் மிளகாய் ஒரு 5 செத்தல் மிளகாய் உடைச்சி சேர்த்துக்கொள்கிறேன். இதோட நீங்கள் வேணும்னு சொன்னால் பச்சை மிளகாய் கூடி சேர்த்துக்கொள்ளலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து ஓரளவு வதக்கி கொள்ளுவோம். இது நல்லா வதங்கி வர தேவையில்லை, ஓரளவு வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், இது ஓரளவு வதங்கி வந்துட்டுது. இந்த நேரத்தில் கேரட் சேர்த்து கொள்ள போகிறேன். நான் ஒரு பாதி கேரட் எடுத்து ஓரளவு சின்னனாக வெட்டி வச்சிருக்கிறேன். இது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட நீங்கள் பீன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த கேரட் எல்லாம் சேர்ந்து இந்த கேரட் அவிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி கொள்ளுவோம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து வதங்கி வந்துட்டுது. இப்போ கால் தேக்கரண்டி மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான உப்பு பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. பிறகு கூடி நாங்கள் பார்த்து சேர்த்துக்கொள்ளலாம். நான் 2 தேக்கரண்டி அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இதோட நாங்கள் தண்ணி சேர்த்துக்கொள்ள போகிறோம். உப்புமா செய்யக்க நீங்கள் தண்ணியின் அளவு சரியாக எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் அந்த உப்புமா குழையாமல் உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் ரவை எடுத்த அதே கப்பால் தண்ணியின் அளவு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு கப் ரவை எடுத்தீங்கன்னு சொன்னால் அதே கப்பால் 2 கப் தண்ணி சேர்த்துக்கொள்ளணும்.
நான் இன்றைக்கு தண்ணியோட தேங்காய் பாலும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். 2 கப் ரவை எடுத்திருந்தேன் நான். அதால் 3 கப் தண்ணியும் 1 கப் தேங்காய் பாலும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது செய்யக்க நாங்கள் தேங்காய் பால் சேர்த்தோம்னு சொன்னால் அது ஆறினாலும் காயாமல் இருக்கும் அந்த உப்புமா. அதோட அதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். உங்களுக்கு அப்படி தேங்காய் பால் சேர்க்க பிடிக்காது, தனியாக தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்கோ. இப்போ நான் இந்த 3 கப் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ 1 கப் தேங்காய் பாலையும் சேர்த்துக்கொள்கிறேன். இனி இதை நாங்கள் நல்லா கொதித்து வர அளவுக்கு விட்டுக்கொள்ளணும். இது கொதித்து வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க உப்பு அளவான்னு சொல்லி. காணாட்டில் அந்த நேரம் பார்த்து சேர்த்துக்கொள்ளலாம். இது இப்படியே கொதித்து வரட்டும். இப்போ இது கொதித்து வந்துட்டுது. இனி நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துக்கொள்ள போகிறோம். ரவையை சேர்க்க முதல் அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுக்கொள்ளுங்கோ. ரவை சேர்க்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளணும். ஒரே அடியாக சேர்த்திங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் கட்டியலாக வந்துடும். இப்படி சேர்த்து கொண்டு கலக்கி விட்டுக்கொள்ளணும். அப்போ தான் அதிகளவு கட்டியல் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ரவை எல்லாம் சேர்த்தா பிறகு ஒரு தடவை எல்லாம் ஒன்று ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கொள்ளணும். இதை கலக்கக்கே உங்களுக்கு கட்டியல் மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அந்த கரண்டியால் தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் எல்லாம் கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் மூடியை போட்டு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதுக்கு கடைசியாக நான் கொஞ்சம் பொரித்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் எல்லாம் பொரித்து சேர்த்துக்கொள்ளலாம். இதை நாங்கள் ஆரம்பத்தில் வதக்கி சேர்க்கிறத விட இப்படி கொஞ்சம் பொரிச்சிட்டு சேர்க்க அந்த டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இதையும் சேர்த்து எல்லாம் ஒன்று ஒன்று சேர்கிற அளவுக்கு ஒரு தடவை கலந்து விட்டுக்கொள்வோம். கலந்து விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி கொள்கிறேன். இப்போ உப்புமா செய்தாச்சுது. நீங்களும் இந்த உப்புமா செய்ய இப்படி தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்து செய்து பாருங்க. அப்படி செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் காலமை செய்தால் கூடி இரவு வரைக்கும் நாங்கள் செய்ய எப்படி இருந்ததோ அதே மாதிரி காயாமல் இருக்கும். அதோட டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.